வணக்கம், ஜேஎஸ்எம் நியூஸ் செய்திகளுக்காக.
அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இப்பொழுது இந்த வீடியோ யாருக்காக என்றால், மாடரேட்டர் எலெக்ஷனில் போட்டியிடுகிற டெப்டி மாடரேட்டர், மாடரேட்டர் இன்சார்ஜாக இருக்கக்கூடிய ரூபன் மார்க் ஐயாவுக்கு தான் இந்த இது புகாராகவும் ஜெனரல் செக்ரட்டரிக்கும் இதை புகாராகவும் நான் தெரியப்படுத்துகிறேன். அதாவது இருபத்தி நான்காம் தேதி நேற்றைய தினம் என்ன நடந்தது, மூன்று நான்கு டயசிஸில் உள்ள பேராயர்கள், பேராயர் அம்மா எல்லாரையும் கூப்பிட்டு அங்கே உள்ள ஓட்டர்ஸ் இருப்பாங்கல்ல, அதாவது செனாடு மெம்பர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களாம் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் வைத்திருந்தாங்க என்று நான் கடந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். மேடாக்கு Karim nagar, dornakal, krishna Gothavari, ரயாலா சீமா என்கின்ற நான்கு திருமண்டலத்தில் உள்ள ஓட்டர்ஸை வைத்து ஒரு மீட்டிங் நடத்துனாங்க. ஜெனரல் செக்ரட்டரி இதில் பங்கு பெற்றிருக்கிறாங்க. இது யார் மெயினான நம்ம டெப்டி மாடரேட்டர் ரூபன் மார்க். இதில் இது ரொம்ப சந்தோஷமான காரியம். நான் நேற்றைய தினம் சொன்னேன், இப்படி ஒரு மீட்டிங் நடக்கப் போகிறது, அவர் தீவிரமாக வாக்காளர்களை சந்திக்கிறார், இது வரவேற்கத்தக்கது. ஆனால் ஒன்றே ஒன்று ஒரு பெரிய தவறு நடந்திருக்கிறது, அதைத்தான் இப்பொழுது நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏபி ஒன் ஜீரோ, அதாவது ten A P ten M M nine three four nine என்கின்ற ஒரு இன்னோவா காரில் இவ்வளவு ஒயின், அதாவது பி டாக் ஐம்பது, அது வந்து விஸ்கி ஐம்பது பாட்டில், ஒரு பாட்டில் இரநூற்றி பதினாறு ரூபா, அப்போ ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபா. அதுக்கப்புறம் ஜீவா ஒயின் ஐந்து பாட்டில், ஒரு பாட்டில் ஆயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு விஸ்கியும் ஒயினும் வாங்கிட்டு போகிறத ஒரு ஒரு வீடியோ எடுத்து அதை வாங்குறது ஒருவேளை டைசிஸ் ஸ்டாஃபாக இருக்கலாம், அவர்களே எடுத்து ஏன் என் கைக்கு வந்துட்டு. இப்போ இது வருத்தப்படத்தக்கது. நான் ஏற்கனவே ரெண்டு வீடியோ முன்னாடி சொல்லியிருக்கேன், வாக்காளர்கள் வந்து நீங்கள் குடிக்கிறவங்களுக்கு, சண்டை பண்ணுறவங்களுக்கு, அடிதடி போடுறவங்களுக்கு, கெட்ட வார்த்தை பேசுகிறவங்க நீங்கள் வாக்களிக்காதீங்கன்னு. இப்போ இது யாரு? நான்கு பேராயர், பேராயர் அம்மா இருக்கிறாங்க, மற்றும் அந்த நான்கு பேராயத்தில் உள்ள வாக்காளர்கள் இருக்கிறாங்க, ஆந்திர பிரதேசத்தில் உள்ள வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இந்த கூட்டத்தில் இவர்கள் எல்லாரும் பங்கு பெற்றிருக்கிறாங்க. இந்த பாட்டில் வந்து வாங்கி கொண்டு போயிருக்கிறார். இது யாரு கொண்டு கொடுத்துருக்கிறாருன்னா அவருடைய பெயர் இருக்குது, அவர் தான் அந்த அக்கௌண்ட்ஸில் இது ஜி டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காரு, ஜி ஜிபேல. அவர் பேர் ஜி நரேன் நரசிங் ராவ்.
நரசிங் ராவ் இவர் வந்து இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு, எண்பதாயிரம், ஒரு லட்சத்தி ஏழாயிரம் ரூபாய் இவருடைய மொபைல் வழியாக ஜிபே வழியாக பே பண்ணுறது டிரான்சாக்ஷன் சக்ஸஸ்ஃபுல்னு அதையும் நான் ஸ்க்ரீனில் வைக்கிறேன். இப்படி ஆதாரத்தோடு ஒரு காரியத்தை எனக்கு தெரியப்படுத்துங்க. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. நான் வந்து யார் டெப்டி மாடரேட்டரை ரொம்ப மதிப்பு கொடுக்குறேன். எனக்கு உங்களுடைய பழக்கங்கள் கிடையாது. நம்ம ஏதோ நம்ம சினாட் ஆஃபீஸில் சந்தித்தோம். பட்டு நீங்கள் ரொம்ப இந்த மாதிரி விஷயங்களை இறங்க மாட்டீங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் இது எப்படி நடந்தது? ஒருவேளை நீங்கள் பணம் கொடுத்து ஸ்டாஃப் இதை வாங்கி வாங்கி கொண்டு பட்டுவாடா பண்ணுகிறார்களா? இது என்ன கதை? இது மாடரேட்டர் எலெக்ஷனா இல்லை குடிகார எலெக்ஷனா? யோசிச்சு பாருங்க. ஜெனரல் செக்ரட்டரி அவர்களே, நான் உங்கள் மேலே மிகுந்த மரியாதை வைத்திருக்கேன். பாருங்க, இந்த மாதிரி ஒரு தவறு வந்து எனக்கு நேற்று ராத்திரி எனக்கு அனுப்பி வைக்கிறாங்க. என் மனசு வேதனைப்படுகிறது. அப்போ அந்த சாராயத்தை வாங்கி கொடுத்து ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு சாராயத்தை வாங்கி கொடுத்து அன்றைக்கு ஒரு நாள் ஐம்பது லட்சம் செலவு பண்ணீங்கன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நான் ஒன்றும் வருத்தப்படலை. வர்றவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறீங்க, ஏதாவது செய்கிறீங்க, ஓகே. பட் ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுக்கூடாது. அவன் போய் அவன் ரூபாயில வாங்கி குடிச்சிட்டு போகிறான். ஆனால் நீங்கள் வாங்கி அந்த ஒரு நம்ம டைசிஸ் காரா அது என்னன்னு தெரியல, அந்த காரில் இன்னோவா காரில் அந்த இது அந்த அந்த அரக் ஷாப்பில் போய் உள்ளே போய் பெட்டி பெட்டியாக எடுத்து ஏற்றுறது அந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்போது இப்படிப்பட்டவர்கள் வந்து என்ன செய்ய போகிறாங்க? அப்போ இப்படிப்பட்டவர்கள் நம்ம திருமணத்தை விட்டு நீக்க வேண்டும். குடிகாரர்கள், வேசிக்கலர்கள் நம்ம திருமணத்துக்கு இருக்கவே கூடாது. இந்த ஆன்மீக அணியிலிருந்து நான் எதற்கு கிடந்து கத்திக்கிட்டு இருக்கேன்னா, இதெல்லாம் சீர்படுத்தி மாற்றங்கள் கொண்டு வருவதற்காக தான். ஆகவே என்ன நடவடிக்கை எடுப்பீங்களோ எனக்கு தெரியாது. நீங்கள் அவர் மீது நடவடிக்கை இல்லை, நீங்கள் தான் சொல்லி செஞ்சீங்களா அதுவும் தெரியல. இல்லை நீங்கள் பணத்தை கொடுத்து நீங்கள் சாப்பாடெல்லாம் பண்ணுங்கங்கும்போது இவங்க அந்த பணத்தில் விஸ்கி ஒயின் வாங்கினாங்களா என்பதை குறித்து எனக்கு தெரியவில்லை. ஆகையினால தயவு செய்து திருச்சபை மக்கள் நினச்சிருக்கு நான் வந்து ஏதோ யார்கிட்டயாவது பணம் வாங்கிட்டு அவங்களுக்காக நான் பேசுகிறேங்க, தயவு செய்து நினைக்க வேண்டாம். ஒரு டீ கூட வாங்கி குடிக்கவில்லை. நான் ஜெனரல் செக்ரட்டரி, அவர்கிட்ட போய் பழகுறோம், பேசுகிறோம், பார்க்குறோம், வேற அவ்வளோதான். அஃபிஷியலாக டேம்கோவில் போயிருக்கும் போதோ இல்லை செனாட் ஆஃபீஸில் போயிருக்கும் ஒரு டீ கூட நான் வாங்கி குடிக்கவில்லை. எந்த ஒரு நயா பைசாவும் அவர்களிடம் நான் பணம் பெறவும் இல்லை. எனக்கு பெருமூச்செல்லாம் என் திருச்சபையை நல்ல வளர்ச்சி பாதையில் கொண்டு வர வேண்டும். நாற்பது லட்சம் காங்கிரிகேஷனை எண்பது லட்சமாக கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். இந்த ஊழல்களை அறவே ஒழிக்க வேண்டும். நம்முடைய திருமணத்துக்குரிய சொத்து ஒரு சென்ட் இடம் கூட லீஸுக்கும் கொடுக்கக்கூடாது, விலைக்கும் கொடுக்கக்கூடாது. போனது எவ்வளோ போயிட்டு கோடி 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 கோடியாக போயிட்டு இப்போ எம்ஜி நகரில் முந்நூற்றி இருபது ஏக்கர் விற்றுருக்குறாங்க என்று சொல்லி பெங்களூர் எம்ஜி எம்ஜி ரோட்டில் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி எனக்கு தகவல் வந்திருக்கு. ஏற்கனவே நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் ஒரு சென்ட் எத்தனை கோடியோ, அப்போ முன்னூ முந்நூற்றி இருபது ஏக்கர் எத்தனை கோடி இருக்கும், அதெல்லாம் எவ்வளவோ போயிட்டு. ஆனால் இனி ஒரு சென்ட் இடம் கூட நம்ம விற்கக்கூடாது, லீஸுக்கு கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி எல்லாரும் நம்ம ஒன்றிணைந்து நம்ம கட்டுப்படுத்த வேண்டும். இதற்கு தான் நான் உள்ளே வருகிறேன். ஆன்மீகத்தில் நம்முடைய திருமண்டலம் வளர்ந்து பெருக வேண்டும். நம்முடைய திருச்சபை மக்கள் பெண்டிகாஸ்டருக்கு போகக்கூடாது. நம்ம திருச்சபையில் உள்ள ஊழியர்களாக நல்லா பரிசுத்த ஆவியில் நிரம்பி ஜெபிக்கிறவங்களாக மாற வேண்டும். இதுதான் என்னுடைய வாஞ்சை. நிறைய பேர் நினைக்கிங்க, நான் வந்து ஜெனரல் செக்ரட்டரிட்ட இல்லை டெப்டி மாடிட்டு ஏதோ பணம் வாங்கிட்டு நான் கூவுறேன்னு நினைக்க, அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவர்கள் இப்பொழுது நிர்வாகத்தில் இருக்கிறார்கள். என்னை இப்போ நான் பார்த்த மட்டும் அவர் பார்க்கும் பொழுது நிச்சயமாக ஒரு நல்ல மனிதராக தான் தெரிந்தது. அதை வைத்தான் சொன்னேன். பட் இப்போ அவர் குடித்தாருன்னு சொல்லவில்லை, அவர் கொடுத்த பணத்தில் யா குடி வாங்கி கொடுத்துருக்குறாங்க, அதுக்கு ஆதாரம் வந்திருக்கிறது. ஆகவே இவர்கள் மீது நடவடிக்கை எடுங்க. நீங்கள் சாப்பாடு பிரியாணி போடுங்க, பஃபே போடுங்க, நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேன். அவங்க போக்குவரத்து செலவுக்கு ஏதாவது ரூபா கேட்டால் அதையும் கொடுங்க, நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த குடியும் பெண் மாது இந்த ரெண்டையும் நீங்கள் அலோவ் பண்ணவே கூடாது. விபச்சார வெறியன், குடிகாரன், கெட்ட வார்த்தை பேசுறவன், அடிதடி போறவன், இவங்களெல்லாம் நீங்க பக்கத்திலே அண்ட விடாதீங்க. இது திருமண்டலத்துக்கு கேடு. இப்படிப்பட்டவர்கள் வந்தால் மிகுந்த அழிவை நோக்கி நம்முடைய திருமண்டலம் சென்றுவிடும். ஆகவே டெப்டி மாடரேட்டர் அவர்களுக்கு நான் கனிவான வேண்டுகோள், தயவு செய்து இனி அடுத்த ஊர்களுக்கு நீங்கள் கேன்வாஸ் போகும்போது இந்த மாதிரி செய்யணும். திருநெல்வேலிக்கு வந்தீங்க அப்படிலாம் ஒன்றுமே நடக்கவில்லை. ஆனால் ஆந்திராவில் எதுக்கு இப்படி செய்கிறீங்க? அதான் ரொம்ப வருத்தம் அளிக்கிறது. எலெக்ஷனில் பெண்கள் சப்ளை பண்ணக்கூடாது, ட்ரிங்க்ஸ் சப்ளை பண்ணக்கூடாது. நீங்கள் அவங்களுக்கு சாப்பாடு எவ்வளோ வகை வகையாக தினம் சாப்பாடு கொடுத்தாலும் கொடுங்க. அது மாத்திரமல்ல, தேர்தல் தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் வந்து இப்போ நம்ம நேற்றைய தினம் ஒரு வீடியோ சொன்னோம், இன்னும் நமக்கு கொஞ்ச நாள் தான் இருக்குது, இதுக்குள்ளே இறுதி வாக்காளர் பட்டியலாம் வரணும், இன்னும் வரவே இல்லை என்று சொன்னோம். எந்த இடத்துல வந்து அவங்க வாக்காளர் தங்க வேண்டும், எங்கு ஓட்டு போட வேண்டும், ஒரு தகவலும் வரவில்லை என்று சொன்னோம். இப்பொழுது நீதிபதி அவர்கள் அறிவிப்பு கொடுத்திருக்கிறார்கள், இருபத்தி ஒன்று ஜூலையில் எலெக்ஷனை வைத்துக்கிடுவோம், என்னுடைய பர்சனல் காரியத்துக்காக நான் அதை தள்ளி வைக்கிறேன் என்று அந்த லெட்டரையும் உங்களுக்கு சைடில் வைத்திருக்கிறேன். ஆகவே தேர்தலும் இருபத்தி ஓராம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு இருபது நாள் எக்ஸ்ட்ரா இருக்கிறது. அதாவது ரெண்டாம் தேதி நடக்க வேண்டிய தேர்தல் இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தோராம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே வாக்காளர்கள் சர்மா பிஷப்பாக இருக்கட்டும், இவர் bishop Ruban Mark இருக்கட்டும், நீங்கள் கேன்வாஸ் பண்ணுவதற்கு இன்னும் நேரங்கள் காலங்கள் இருக்கிறது. நல்லா புரிஞ்சுருங்க, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்பட்டு ஜெயமோ கர்த்தரால். நான் எல்லாரையும் ஜெபிக்க தான் சொல்லியிருக்கேன். நான் வந்து ரூபன் மார்க் ஐயாவுக்கு நல்லா பிரைட்டாக இருக்குது என்று சொல்லுவேன். அதுக்கப்புறம் என்ன சொல்லுவேன், நீங்கள் எதா இருந்தாலும் நீங்கள் ஜெபிங்க, எல்லாரும் பெண்கள் எல்லாரும் உபவாசம் இருந்து ஜெபிங்க, நல்ல ஒரு பேரா பிரதம பேராயரை கர்த்தர் நமக்கு தர வேண்டும். இதுதான் என்னுடைய பிரேயர். நான் முதல்ல சொல்றதை பிடிச்சிக்கிட்டு நான் ஒரு சைடா நிற்கிறேன்னு சொல்லி நீங்கள்லாம் பேசுறீங்க, அப்படி கிடையவே கிடையாது. நான் வந்து எனக்கு அவர் அவர் நான் விசாரித்த மட்டும் ரூபன் மார்க் அவர்களுக்கு நல்ல செல்வாக்கு இருக்கிறது, எல்லாத்தையும் தான் சொல்லியிருக்கேன். கேரளாவில் செல்வாக்கு இல்லை என்று தான் நான் சொல்லியிருக்கிறேன். அதே போல் அவர் உள்ள ஊரில் பாதி பாதி தான் கிடைக்கும், என்றைக்குமே உள்ளூரில் உள்ளவங்களுக்கு செல்வாக்கு இருக்காது என்று அதை சொல்லியிருக்கிறேன். தூத்துக்குடி இன்னும் கன்ஃபார்ம் ஆகவில்லை என்று சொல்லியிருக்கிறேன். எதையுமே நான் மூடி கூட்டி குறைச்சிலாம் சொல்லலை, அவங்களுக்கு அவருக்கு சப்போர்ட்டாலாம் சொல்லணும்னு சொல்லலை.
நம்ம ஜெபிப்போம். நல் ரெண்டு வேட்பாளர் தான் இருக்காங்க. ஒன்று சர்மா பிஷப், அடுத்தது ரூபன் மார்க் தான். ரெண்டு பேர்ல யாரை கர்த்தர் கொண்டு வர வேண்டுமோ கர்த்தர் கொண்டு வரட்டும். ஆனால் ரெண்டு பேரும் கேன்வாஸ் பண்ண வேண்டியது கடமை இருக்குது. ரெண்டு பேரும் முன்னூற்றி இருபது பதினேழு வாக்காளரையும் சந்தித்து ஓட்டு கேட்க வேண்டும். ஆனால் வாக்களிக்கிறவர்களுக்கு க பரிசுத்த ஆவியானவர் உள்ளத்திலே ஏவி யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று அந்த க்ஷணப்பொழுதுல ஏவுகிறாரோ அவர்கள் அதை வாக்களிக்க போகிறார்கள். வாக்களித்தவர் வெளியே வந்து சொல்ல மாட்டாங்க. இப்போ நீங்க ஒரு ஓட்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தாலும் அவர்கள் வாங்கி பைக்கில் வச்சுக்கிடுவாங்க. அந்த அணியிலேருந்து ஒரு லட்சம் கொடுத்தாலும் அதையும் வாங்கி வச்சுக்கிடுவாங்க. ஆனால் போடுறது ஒருத்தர் தான் போடுவாங்க. நம்ம தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் எலெக்ஷனில் பார்க்குறோமே, திமுகலேருந்து கொடுத்தாலும் ரூபா வாங்கிடுவாங்க, அதிமுகலேருந்து கொடுத்தாலும் ரூபா வாங்கிடுவாங்க. ஆனால் போடுறது யாராவது ஒருத்தர் தான் போடுவாங்க. ஆகையினால நம்ம குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்பட்டு ஜெயமோ கர்த்தரால் வரும். மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.